இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுதல். அனுப்புதல்: தா. செந்தமிழ் செல்வன், 24, கம்பர் தெரு, நல்லூர், திருமுல்லைவாயில் வட்டம். பெறுதல்: வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், திருமுல்லைவாயில் வட்டம். ஐயா, பொருள்: இருப்பிடச் சான்று வேண்டல் தொடர்பாக. வணக்கம். நான் மேற்குறிப்பிட்டுள்ள முகவரியில் 10 ஆண்டுகளாக எனது குடும்பத்தாருடன் வசித்து வருகிறேன். நான் படிக்கும் பள்ளியில் என் இருப்பிடச் சான்று குறித்த விவரத்தைச் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளதால் எனக்கு இருப்பிடச் சான்று வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். தங்கள் உண்மையுள்ள தா. செந்தமிழ் செல்வன். பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.